வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆவினன்குடியின் பெருமாளே பூசை புரிந்திட அருள்வாயே. ஆவினன்குடியின் பெருமாளே பூசை புரிந்திட அருள்வாயே. vEyi sainthezhu தோள்கள் தங்கிய மாதர் கொங்கையிலே முயங்கிட வீணிலும் சில பாதகம் செய்ய அவமேதான் வீறு கொண்டுடனே வருந்தியும் மேயுலைந்தவ மேதிரிந்துள மேக வன்றறிவே கலங்கிட வெகு தூரம் போயலைந்துழலாகி நொந்துபின் வாடினைந்தென தாவி வெம்பியே பூதலம் தனிலே மயங்கிய மதிபோக போது கங்கையி நீர் சொரிந்திரு பாத பங்கய மேவனங்கியே பூசையும் சிலவே புரிந்திட அருள்வாயே. தீயிசைந்தெழவே இலங்கையில் ராவணன் சிரமேயறிந்தவர் சேனையும் செலமாளவென்றவன் மருகோனே. தேசமெங்கனுமே புரந்திடு சூர்மடிந்திட வேலின் வென்றவ தேவர் தம்பதியாள அன்புசை திடுவோனே. ஆயி சுந்தரி நீலி பிங்கலை போக அந்தரி சூலி குண்டலி ஆதி அம்பிகை வேத தந்திரி இடமாகும். ஆலமுண்டர நாரிரைஞ்சவோர் போத கந்தனையே உகந்தருள் ஆவினன்குடி மீதிலங்கிய பெருமாளே. ஆவினன்குடியின் பெருமாளே பூசை புரிந்திட அருள்வாயே. ஆவினன்குடியின் பெருமாளே பூசை புரிந்திட அருள்வாயே. போது கங்கையின் நீர் சொரிந்திரு பாத பங்கயமேவனங்கியே பூசையும் சிலவே புரிந்திட அருள்வாயே. ஆவினன்குடியின் பெருமாளே பூசை புரிந்திட அருள்வாயே. ஆவினன்குடியின் பெருமாளே பூசை புரிந்திட அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா.